இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்துட்டா நிறைய பேர் ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். இதனாலேயே பேங்க்ல ஒரு எஃப்டில இன்வெஸ்ட் பண்றதோ இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமை சூஸ் பண்றதையோ பண்றோம். ஆனா ஒருவேளை இன்வெஸ்ட் பண்ற நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பணம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்க தொகை அதுக்கப்புறம் யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கும். இதுக்கு குறிப்பா நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்டர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பணம் Nominee இருக்கும் பட்சத்துல யாருக்கு போய் சேரும், அதுக்கு என்ன ப்ராசஸ்லாம் இருக்கு, ஒருவேளை அவங்க Nominee ஆட் பண்ணல அப்படின்னா அந்த பணம் யாருக்கு போய் சேரும், அதுக்கு என்ன ப்ராசஸ்லாம் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே போஸ்ட் ஆஃபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க ரொம்ப பிரபலமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா Sukanya Samriddhi Yojana, national pension scheme உள்ளிட்ட நிறைய ஸ்கீமை மக்கள் ரொம்ப ஆர்வமா இன்வெஸ்ட் பண்றதா பார்க்க முடியுது. ஆனா இப்படி இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர் ஒருவேளை இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பணத்தை யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 வகையா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு, அவங்க Nominee ஆட் பண்ணிருக்கும் பட்சத்துல அந்த ப்ராசஸ்ல எந்த பிரச்சனையுமே வரப்போறது இல்ல. அந்த Nominee யாரோ அவங்களுக்கு உரிய டாக்குமெண்ட்ஸை கொண்டு வந்து சப்மிட் பண்ணும்போது அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ரெண்டாவது வழி என்ன அப்படின்னா லீகல் எவிடன்ஸ் மூலமா கொடுக்கறது. அது என்ன லீகல் எவிடன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த முதலீடு செஞ்சிருக்கிற நபர் உயில் எழுதி வச்சிருந்தாலோ இல்ல என்னோட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இந்த நபருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொத்து பத்திரம் ஏதாவது எழுதி வச்சிருந்தாங்க அப்படின்னாலோ அதன் அடிப்படையில அந்த அமௌண்ட்டை அந்த நபருக்கு கொடுத்துருவாங்க. இது ஒரு ரெண்டாவது மெத்தட். மூணாவது ஒரு மெத்தட்ல அவங்க இந்த மாதிரி எந்த எவிடன்ஸுமே கிரியேட் பண்ணல, நாமினியும் கொடுக்கல, லீகல் எவிடன்ஸும் கொடுக்கல அப்படின்னா அந்த அமௌண்ட் யாருக்கு போய் சேரும் அப்படின்னு பார்க்கும்போது அதை நம்ம ரெண்டு டைப்பா பிரிக்கலாம். ஒண்ணு, அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற தொகை 5 லட்சத்துக்கும் குறைவா இருக்கும் பட்சத்துல முதலீட்டாளர் இறந்து 6 மாசத்துக்குள்ள அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். ஒருவேளை அந்த அமௌண்ட் 5 லட்சத்துக்கும் அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நாமினியும் இல்லாத பட்சத்துல கண்டிப்பா அதுக்கேத்த மாதிரி வாரிசு சான்றிதழ் உள்ளிட்ட நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்து அந்த ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த அமௌண்ட் போய் சேரும். சரி, இப்போ 3 வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த 3 வழிமுறைகளுக்குமே என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும், இதை எப்படி ஒருத்தங்க கிளைம் பண்ணி வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். முதல் ப்ராசஸ் நம்ம பார்த்தது, முதலீட்டாளர் இறக்கும் பட்சத்துல அவங்களுக்கு ஒரு நாமினியும் இருக்காங்க அப்படின்னா ஈஸியா நாமினிக்கு போய் சேர்ந்துரும். அப்போ அந்த Nominee ஆட் பண்றது எப்போ நடக்கும் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணும் போதே அவங்களுக்கு யார் நாமினியா போடணும் அப்படிங்கிறத பத்தின டீட்டெயில்ஸை தெளிவா கொடுத்துருக்கணும். அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது இதை பண்ணல அப்படின்னா கூட அந்த முதலீட்டாளர் உயிரோடு இருக்கும்போது எப்போ வேணாலும் நாமினியை ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப எளிமையா போஸ்ட் ஆஃபீஸ்ல போயிட்டு நான் என்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ இல்ல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஸ்கீமுக்கோ ஒரு Nominee ஆட் பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி கொடுத்து இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ Nominee ஆட் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா எந்த பேயும் பண்ணவும் தேவையில்லை. இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த முதலீட்டாளர் இறப்புக்கு பின்னாடி நாமினிக்கு பணம் ஈஸியா போய் சேர்ந்துரும். இப்போ நாமினியா இருக்கும் பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு பணம் வந்துருமான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. ஒவ்வொரு ஸ்கீமுக்குமே ஒவ்வொரு ஃபார்ம் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு அந்த முதலீட்டாளர் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க இறந்து போகும் பட்சத்துல அவங்களோட Nominee ஃபார்ம் SB84 அப்படிங்கிற ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ்ல சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது கூடவே அந்த நாமினியோட பேன் கார்டு, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் இறந்து போன நபரோட ஒரிஜினல் டெத் சர்டிபிகேட், நாமினியோட ரீசெண்டான போட்டோகிராஃப், அட்ரஸ் ப்ரூஃப் உள்ளிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ் எல்லாம் அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து சேர்ந்துரும். ஸோ நாமினி இருக்கும் பட்சத்துல இதுதான் ப்ராசஸ். ரெண்டாவது முறை நம்ம என்ன பார்த்தோம், நாமினி எதுவுமே ஆட் பண்ணல, ஆனா ஒரு உயில் எழுதி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இதை எப்படி ஒருத்தவங்க கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்குமே அந்த பணத்தை கிளைம் பண்ண விரும்புறவங்க ஒரு ஃபார்ம் கொடுத்திருப்பாங்க. அந்த ஃபார்மை கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணணும். அதே மாதிரி அவங்களோட ரீசன்ட் போட்டோகிராஃப், அவங்களோட ஆதார் கார்டு, அட்ரஸ் ப்ரூஃப் உள்ளிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அட்டாச் பண்ணணும். இது கூடவே அந்த முதலீட்டாளரோட டெத் சர்டிபிகேட், அவங்க எழுதி வச்சிருந்த உயிலோட ஒரு போட்டோ காப்பி, இது எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி யாரு கிளைம் பண்றாங்களோ அவங்களுக்கு KYC டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாத்தையுமே அவங்களோட எந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ அந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல சப்மிட் பண்ணணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸ்ல என்ன மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்களோ அதுக்கேத்த மாதிரி யாரு கிளைம் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த அமௌண்ட் போய் சேர்ந்துரும். மூணாவது, நாமினியே இல்ல ஆனாலும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க போயிட்டு அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நாமினிஸே அவங்க ஆட் பண்ணல அப்படின்னா முதல் 6 மாசத்துக்கு அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியாது. 6 மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த ப்ராசஸே அவங்க இனிஷியேட் பண்ண முடியும். இதுக்கும் அந்த முதலீட்டுக்கான அமௌண்ட்டை இவங்க கிளைம் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கான கிளைம் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். அந்த முதலீட்டாளர் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கான டெத் சர்டிபிகேட் சப்மிட் பண்ணணும். இது மட்டும் இல்லாம இவங்க நாமினி இல்ல அப்படிங்கிறதுக்காக ஒரு சில அஃபிடவிட் எல்லாமே சப்மிட் பண்ண சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் சப்மிட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. இது 5 லட்சத்துக்குள்ள அந்த அமௌண்ட் இருக்கும் பட்சத்துல தான் இந்த ப்ரொசீஜர். ஒருவேளை 5 லட்சத்துக்கும் மேல இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஒரு சக்சஷன் சர்டிபிகேட்டை சப்மிட் பண்ணணும். அது என்ன சர்டிபிகேட் அப்படின்னா, நீங்க அந்த இறந்து போன நபரோட வாரிசு தான், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறதுக்கு கோர்ட் வந்து உங்களுக்கு லீகலா ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்க சப்மிட் பண்ணா மட்டும்தான் 5 லட்ச ரூபாய்க்கு மேல இருக்கிற அமௌண்ட்டை நீங்க கிளைம் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் சிக்கலான ப்ராசஸ் தான். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா முதலீடு செய்யும் போதே நம்ம ஃபேமிலியோட எதிர்காலத்துக்காக தான் கண்டிப்பா நம்ம முதலீடு செய்யறோம். ஸோ கண்டிப்பா ஒரு ப்ராப்பரான நாமினியை நம்ம ஆட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையுமே தவிர்க்க முடியும்.